வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவுன்னா, அனைத்து இந்து மக்கள் பேரவை ஆன்மீக பிரிவு தேசிய தலைவர் என்ற முறையில் இந்த பதிவு உலகமே வியக்கும் வண்ணம் சிறப்பான முறையில் இன்று ராமபிரான் பட்டாபிஷேகம், இன்னைக்கு கோயில் திறப்பு. அதாவது குழந்தை வடிவில் ராமர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஐநூறு ஆண்டு பிரச்சனைக்கு அப்புறம் முடிவு வந்தது. இதில் எண்ணற்ற பேர், பல லட்சம் பேர் உயிர் தியாகம் செய்தாங்க. உலகத்திலே தலை சிறந்த ஒரு மாவீரன் சொன்னோம்னா the world voice the king maker நமது மோடி ஐயா தான். இந்துக்களுக்கு ஒரு பெருமை. அவ்வளோ பெரிய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாங்கள் போகும்போது, காரசேவை பயிற்சி போகும்போது கிட்டத்தட்ட இந்த காஞ்சி மாவட்டத்திலேருந்து மொத்தம் ஒரு இருபத்தி ஆறு பேர் போனோம். அதில் பாபர் மசூதி இடிக்க போகும்போது, பாபர் மசூதின்னு சொல்லக்கூடாது, ஏற்கனவே ராமர் கோயில் இருந்த இடத்துல பாபர் மசூதி கட்டிட்டாங்க. அதை தான் நாங்கள் இடித்தோம். எங்கள் கோயிலை காப்பாற்ற நாங்கள் இடித்தோம். அந்த இடிக்கப்பட்டதில் நானும் ஒருவன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி என்னுடைய காலத்திலேயே ராமர் கோயில் கட்டிட்டாங்கன்றது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா புகழும் யாருக்கு போய் சேரணும்னா நம்ம மோடி ஐயாவுக்கு தான் போய் சேரணும். பாரத தேசத்தில், இந்த அகண்ட பாரத தேசத்தில் அனைத்து இந்துக்களுக்கும் ஒரு பெருமைன்னா மோடி ஐயா தான். இதில் யாரும் மறுக்க முடியாது. சிலர் பேர் பதிவு சொல்கிறாங்க, கோயிலே இன்னும் சரியாக ஒன்றும் ஃபினிஷ் பண்ணல, அதுக்கு முன்னே வந்து கோயில் திறக்கிறாங்களே, இது எப்படின்னு கேட்குறாங்க. அட முட்டாளுங்களே, ஏற்கனவே கோயில் திறக்கணும்னா ஃபஸ்ட்டு அது ஆதார பீடை வச்சு முதல்ல சிலையை திறந்துட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் கட்ட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எந்த ஊரில் உங்களுக்கு வந்து முத எல்லாமே கட்டிட்டு காம்பவுண்டு போட்டு தரெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயில் திறக்கிறாங்க? ஏன்னா எந்த பேசுங்களா? நம்ம வந்து இந்துக்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்துருக்காரு மோடி ஐயான்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம். ராமர் கோயில் இடிக்கும் போது போனேன், மறுபடியும் போய் வரப்போகிறேன், அதுக்கு இலவசமாக வர பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பெருமை கொள்ளணுங்க, சிறுமை கொள்ளக்கூடாது, பெருமை கொள்ளணும். நமக்கு நம்ம பாரத தேசம், நம்ம தேசத்தை காக்க அனைத்தும் பாடுபடணும். இந்துக்களுடைய ஒற்றுமை ஓங்கணும். அதுக்கு முக்கிய வலுக்கரமாக வந்து நம்ம மோடி ஐயாவுக்கு கோடானு கோடி வணக்கம் சொல்லணும். வணக்கம். சென்னையை சேர்ந்த பிரம்மஸ்ரீ ரவி சுவாமிகள். சிவாய நமோ, சிவாய சிவோம், சிவாய சிவோம். அனைத்து இந்து மக்கள் பேரவை ஆன்மீக பிரிவு தேசிய தலைவர் என்ற முறையில் மீண்டும் ஒரு வணக்கம். நன்றி.